ஆமை புகுந்த வீடும் அமீனா நுழைஞ்ச வீடும் விளங்காது அப்படின்றது பழமொழி. அந்த மாதிரி தான் இந்த குருமூர்த்தி எந்த கட்சிக்கு போனாலும் அந்த கட்சி விளங்குனதாகவே வரலாறு இல்லை. இந்த குருமூர்த்தி ரொம்ப புத்திசாலியோ இல்லை ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டோ இல்லை. சோவோட ஒப்பிடும்போது இவர் அவர் பக்கத்திலே வர முடியாது. சோவை பொறுத்த மட்டும் இல்லை, அவருமே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லை. ஆனால் அவருக்கு அரசியல்வாதிகள்லாம் தெரியும், அரசியல் நல்லா தெரியும். ஆனால் அவர் எந்த சூழ்நிலையிலையும் அரசியல் கட்சி விவகாரத்தில் எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த விவகாரத்துக்குள்ள மூக்க நுழைச்சிக்கிட்டது இல்லை. ஆனால் இந்த குருமூர்த்தி தொடக்கத்திலிருந்து பாருங்க, அவருக்கு அரசியல் நிலவரம் உண்மையிலேயே முழுசா தெளிவாக பிடிபட்டிருக்கா அப்படின்றதே தெரியல. Not so sure he knows Tamil Nadu politics. அவர் ஏன்னா அது அவருடைய ப்ரொஃபஷனுமே இல்லை, அவருடைய பின்னணி வேற. துக்ளக் பத்திரிகைக்கு ஆசிரியரான உடனே அரசியல் ஞானம் எல்லாமே வந்துடும் அப்படின்றதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனால் அவர் அப்படி நினச்சிக்கிட்டாரு. அதை என்ன ஆயிடுச்சுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகளினுடைய அறிவு போதாமை, அந்த நிலையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இவர்கிட்ட அறிவு திறன் இருக்கு, இவர் வந்து ஒரு சாணக்கியர் அப்படின்ற லெவலில் இவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவரை வந்து ஒரு நெகோசியேட்டராக, ஒரு மீடியேட்டராக, ஒரு புரோக்கராக அந்த அரசியலில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவரை நம்பி வந்தவர் தான் ஓபிஎஸ். இப்போ அவருடைய நிலைமை நமக்கு தெரியும். அவர் லிட்ரலாகவே நடுத்தெருவில் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ இவர் நட்பை காரணமாக காட்டி பாமகவுக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறாரு. டாக்டர் ஐயா ஏற்கனவே இதய நோயாளி, முதியவர், லேட் 80s இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இவர் கட்சிக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றது தெரியல.